எனக்கு ஏன் அப்புறம் வரமாட்டேங்குது? ஹாய் ஹாய் வசந்த் ஹாய். சும்மா சும்மா சுத்திட்டே இருக்கு பிரகதி, சிந்தாம சாப்பிடு. Hi hi. அதனையும் நீ என நினைப்பதிலே. என்னது? என்னடா தம்பி? பாப்பா வந்தாச்சா? இல்லை, நாளைக்கு நான் கோயிலுக்கே போக போகிறது இல்லைப்பா. எல்லாருக்கும் சொல்லணும் லைவ் வந்த உடனே. எப்படி இருக்கீங்க ஜெகதீஷ்? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் சிஸ்டர், ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ராபர்ட் அக்கா. ஆமாம். ஸ்ரீசுதன் ஹாய் சகோ, நலமா? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? அக்னி வெயிட்டு போட்டிங்களா? வெயிட்டெல்லாம் போடல, ஏன் அப்படியே தான் இருக்கேன். என்ன சேலஞ்ச் பண்ணதை கேட்குறியா? நீ இன்னும் டைம் இருக்குடி. ஹாய் சார், மணி சார், வாங்க வாங்க. எல்லாரும் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கடா தங்க பிள்ளைங்களா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? ஓகே, அதான் நமக்கு வேணும். எல்லாரும் நல்லா இருந்தால் சரி. வெயிட் போட்ட மாதிரியாடா தெரியுது? அப்பனா நீ பெட் கட்டியிருக்க, எனக்கு ஞாபகம் இருக்கா உனக்கு? ம், ஏதாவது நினப்பு இருக்கா உனக்கு பெட் கட்டினது? பொட்டு வச்சிருக்கேன், தெரியுதா?
அதெல்லாம் அப்படியே வெளில போகும்போது தான் அப்படி ஹோம்லியா அப்படியே பவ்யமாக பம்மிக்கிட்டு போகிறதெல்லாம். அவங்க வீட்டுக்கு வந்துட்டோம்லாம் அப்படிலாம் கிடையாது. Yes Mani sir, Mani sir, மணி சாரோட இன்னொரு அக்கௌண்ட்டு. கதிர் புரட்டாசி மாசம் மூடிட்டோம். அப்புறம் பாரு தின்னுட்டு சும்மா பண்ணி மாதிரி ஏறிடுறேன். வசந்த் சித்தி ஏன் பயப்படணுமா? இப்ப குண்டா இருக்கனாடா, அதை சொல்டா பாக்குறதுக்கு. நானும் இழைச்சு போயிட்டேன்னு வேதனையில இருக்கேன். ஓ ஓகே ஓகே. ம் சரி கதிரே, குண்டாவா இருக்கேன் லைட்டா நான் வந்து கொஞ்சமா இல்லை வெயிட் போட்டிருக்கிற சேஞ்சஸ் ஏதாவது தெரியுதா இல்லை அப்படியே தான் இருக்கேனா? பயப்பட வேணாம் 10,000. டேய் நம்ம காசு கேட்போம் தாண்டா அவன் லைவுக்கே வர மாட்டான். ஏன்டா கேட்டு அவனை லைவை விட்டு விரட்டி விட்டுருவீங்க போல இருக்கு. ஏய் தொட்டுக்க தொட்டுக்க. நான் என்ன பண்ணட்டும், இப்படிதான் ஆகுது, சுத்திக்கிட்டே இருக்கு, சுத்திட்டே இருக்கு. எனக்கு என்னன்னே தெரியல, ஒரே கடுப்பா வருது. போங்க சிஸ்டர். உங்க பர்த்டே எப்போ? May 5மா. ஜி அது என்ன 10,000? ஓகே. சிம்பிள்ஸ்ல எதுக்கு? சிம்பிள்ஸ்லாம் எதுக்கு? சிம்பிள்ஸா? என்னாச்சு சிஸ்டர்? தெரியலம்மா. நேத்துல இருந்தே இது தொல்லை இஷ்யூஸ் இருக்கு, நெட்வொர்க் இஷ்யூஸ் இருக்கு. என்ன பண்றானுங்கன்னே தெரியல. இந்த ஏர்டெல் சிம்மை மாற்றி தொலைக்கலாமான்னு இருக்கு. ஓகே சிஸ்டர், ஓகேங்க sir. Jagadish thank you so மச்மா. A please எல்லாரும் லைக் பண்ணுங்க சார், லைக் பண்ணுங்க. ஒரு 4 லைக்ஸ், 4 லைக்ஸ் பண்ணுங்க. 4 லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மணிகண்டன் சி ஹாய் மேடம். குட்டீஸ் என்ன பண்றாங்க? சாப்பிட்டீங்கன்னா? பாப்பா வரல, வரலையா? தம்பி காலையில் தம்பி சாப்பிட்டுட்டு இருக்கான். அண்டு அவங்க காலையில் சயின்ஸ் எக்ஸாம், நாளைக்கு எக்ஸாம் இருக்குது அவனுக்கு. ஸோ அதனால் நாங்கள் போகல கோயிலுக்கு. அவங்க அங்கே இருக்காங்க, அவங்க மட்டும் போயிட்டு வரதா பிளான் பண்ணியாச்சு. கார் இன்னும் ரெடி ஆகலை. ஸோ அதனால் நானும் தம்பியும் போகல, அவங்க மட்டும்தான். அங்கேருந்து அப்படியே வீட்டிலேருந்து அங்கே பக்கம் தான் கோயில், அங்கே போய்க்கிறாங்களாம். லைக் போட்டாச்சா? Okay okay okay. 7 likes please. இன்னும் ஒரு 3 லைக் சீக்கிரமா. 10 நிமிஷத்துக்கு 10 லைக் கூட வரலன்னா என்னத்த? 7 நிமிஷம் லைக் தான் இருக்குது. ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாராவது வந்தால் தானே போடுறதுக்கு, யாரும் வரவே இல்லை.
தி பேர் பியர்ஸ் எல்லாமே ப்ராப்ளம் தான் இங்க. டென்ஷன் ஆகுது. கோமதி ரீல்ஸ் பார்த்தேன் உங்க கமெண்ட்ஸை. Thank you so much Gomathi. அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க. லைக் போட்டாச்சும்பீங்க, ஆனால் லைக்கே எனக்கு ஏறல, 7 தான் இருக்குது, ஏன்னு தெரில. ஈசா ராஜா ஹாய் ஹாய் ராஜா, அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க ராஜா ப்ளீஸ். அண்ணிமா ஜெம்ஸ் மிட்டாய காதில் ஓ கடுப்பாக வருது. நிறைய வச்சிருக்கேன்டா தங்கப்பிள்ளை இந்த மாதிரி நான். இதெல்லாம் ஆஃபீஸ் போகும்போது யூஸ் பண்ணது, எத்தனை வருஷம் ஆகுது, இன்னும் அப்படியே கிடக்கு பாக்ஸ்குள்ள. மனஷா மானஷா ம் மசான கொள்ளை. ஐயோயோ, ஏன் இப்போதான் யமனை பற்றி பேசிட்டு இருந்தேன் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோனில். அதாவது நரகம்னா என்ன, நரக கோயில் வந்துட்டு தாய்லாந்தில் இருக்குதான் அப்படின்லாம் சொல்லி பேசிட்டு இருந்தேன் ஃபோனில் ஃப்ரெண்ட்ஸ் கூட. ஸோ அதை அப்படியே இவன் வேற என்னென்னமோ அனுப்புகிறான், பயமாக இருக்கு. அண்ணிமா ம் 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 மசான கொள்ளை சார் ப்ளீஸ் லைக். விரலாலே தொடலாமா நகக்காயம் படலாமா? Ravi Ravi Sudha hi sir hi sir. அப்படியே லைக் போட்டு வாங்க sir please. Vasanth Airtel WiFi use பண்ணுறீங்க அக்கா சொல்கிறேன். கலர் ஆகிட்டீங்க அண்ணிமா. கலர்லாம் உள்ள லைட் நிறைய இருக்குது, அதனால அந்த பிரைட்னஸில் அப்படி இருக்குது. மேலே சீலிங் லைட்லாம் போட்டிருக்கு அதனால. சந்தோஷ் ஹாய் செல்வா ஹாய் சந்தோஷ். யாருப்பா அதே ஹார்ட்டா ஹார்ட்டா அனுப்புறதே? அனுப்புங்கப்பா அனுப்புங்கப்பா, தேங்க்யூப்பா. ஏ ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணிட்டு கமெண்ட். இன்னும் ஒரு கமெண்ட், இன்னும் ஒரு கமெண்ட், 10 லைக்ஸ்க்கு ஒரே ஒரு கமெண்ட் பண்ணீங்கன்னா போதும். மசாலா கொள்ளை எஸ் சூப்பர் அக்கா. என்னடாம்மா போ சூப்பரு. அப்படியே ஒரு லைக்கை போட்டு விடாதாங்க போல. சந்தோஷ் மருதானியா? ஆமாம் நல்லா இருக்கா? நைட்டு வச்சேன். இப்போ இந்த இன்னைக்கு நைட்டு இந்த கையில் வைக்கணும், இந்த கையில் கால்லெல்லாம் வைக்கணும். 10 லைக்ஸ் ரீச், 9 தான் காட்டுது எனக்கு. ஓ 10வது லைக் இவன் தான் பண்ணானா சந்தோஷ்? மூஞ்சிக்கும் வச்சுட்டா போச்சு. மஞ்சள் இருக்கு, மஞ்சளை பூசிக்க வேண்டியதுதான். மக்களே மக்களே ப்ளீஸ் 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 லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்க. சுத்திக்கிட்டே இருக்கு. ஐயோ இன்னும் இந்த பிரச்சனை சால்வ் ஆகல. நான் என்னதான் பண்ணட்டும்? சும்மா சும்மா சுத்துது. ஆமாண்டா தங்கம். Why sad? நான் சேடா இல்லை, நான் ஹாப்பியாக தான் இருக்கேன். ஆக்சுவலி என்ன பிரச்சனைனா இது சுத்தும் போது டென்ஷன் ஆகுது. நேற்று மாதிரியே பாதியிலே கட் ஆயிடுமோன்ற பயம்லாம் வந்துருச்சு.
யாரும்மா? இளங்கோவன் சார், நான் லைக் போட்டு இருக்கேன். தெற்கு சீமையிலே ஒருவன் வணக்கம்மா. திருநெல்வேலியிலிருந்து வணக்கம்மா. வணக்கம் சார், வணக்கம். வாங்க வாங்க, லைக்கை போட்டுட்டு வாங்க சார், லைக்கை போட்டு வாங்க சார். நீங்க லைவ்ல இருக்கிறதே, லைவ்ல இருக்கிறதே காட்டலையா? நிஜமாவா? ஆனா எப்படி இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆனா எப்படி? ஒரு நாள் ரெண்டு நாள் சரிங்களா? டெய்லி இதே பிரச்சனை இந்த நெட்டோட எனக்கு. ஐயோ யோ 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 பாபா, ரொம்ப லோட் ஆகுதுமா. ஆமா, நெட்வொர்க் ப்ராப்ளமா இருந்தா அக்கா நீங்க என்ன ஊர் அக்கா? ஒசூர். நேற்றே ஏர்டெல் கால் பண்ணி கேட்டதுக்கு இஷ்யூஸ் இருக்குன்னு சொன்னாங்க, கிளியர் பண்றேன்னு சொன்னாங்க. நான் ஒன்றையும் காணும். ஸ்பீடு டெஸ்ட்டுன்னு சர்ச் பண்ணுங்க. உங்கள் எங்கே ஸ்பீடு அதிகமாக இருக்குதோன்னு செக் பண்ணிக்கோங்க. ஓ சரி, இன்னொரு வாட்டி கட்டாச்சுன்னா பண்ணுறேன். ஓகே, நெட்டா செக் பண்ணுங்க. நெட்டெல்லாம் ஃபுல்லாக இருக்குங்க சார். அன்லிமிட்டெட் பேக்கு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறையெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. மஞ்சளா மகேஷ் ஹாய் ஹாய் ஹாய். அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க சார். மகேஷ் சார் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க. பொண்ணு வந்துட்டாளா? வரல. என் பொண்ணு வராம தான் என்ன இப்படி டல்லாவே இருக்கேன். தெரியல அவங்களுக்கு. என் வரமாட்டாங்களாமா. நாளைக்கு நான் கோயிலுக்கு போகல, அவங்க அப்படியே போய்க்கிறாங்களாம். நான் வர வேண்டாமாம். என்னை வண்டியில் வர சொல்கிறாங்க. எத்தனை 2 ஹவர்ஸ் ஆகும் இங்கேருந்து வண்டியில் போனேன்னா. அதனால் நீங்களே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வாங்க, நானும் என் பிள்ளையும் வரலன்னு சொல்லி சண்டை போட்டாச்சு. அன்னைக்கு ஷார்ட்ஸில் ஃபயராக இருக்குது. Thank you. நல்லா இருக்கா? இன்னைக்கு பொழப்பே அதில் தான் போச்சு. நேற்றெல்லாம் போடல. நேற்றெல்லாம் ஒரே போய் ஃபோன்கிட்ட நின்னாலே இது எடுக்கவே முடியல. ஸோ அதனால் வந்துட்டு நேற்று எடுக்கல. அதனால் இன்னைக்கு சேர்த்து வச்சு ஒரு 4-5 எடுத்துட்டேன். Telugu Mahesh sir, okay okay. தெலுங்கா? Okay. I am Tamil sir. Please like பண்ணிட்டு வாங்க சார். அவங்கள பிஸியாக இருப்பாங்க அண்ணிமா. யாரும்மா பிஸியாக இருக்காங்க? 143யா? யாரா அது?